மதுரை மாநகராட்சியில கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. நீங்க கேட்கலாம், திமுக ஆட்சியில ஊழல் நடக்கிறது என்ன அதிர்ச்சியான சம்பவமா, ஆச்சரியமான நிகழ்வா, திமுக ஊழல், ஊழல்னா திமுக தானே அப்படின்ற மாதிரி நீங்க கேட்கலாம். பட் இந்த ஊழல்ல சில வித்தியாசங்கள் இருக்கு மக்களே. இந்த ஊழல்ல நேரடியாக அரசியல்வாதிகளுடைய தலையீடுகள் இருக்கு, நேரடியாக அரசு ஊழியர்களுடைய தலையீடுகள் இருக்கு. இந்த ஊழல் வெல் பிளான்டு ஆர்கனைஸ்டு ஊழல். இதுல ஏகப்பட்ட பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க. இந்த ஊழலுக்கு எதிராக திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் குரல் கொடுத்திருக்காங்க, ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. இந்த ஊழலுக்கு எதிராக நாங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வேற சொல்லியிருக்காங்க. திமுகவிற்கு எதிராக இந்த கம்யூனிஸ்டுகளே போராட்டம் பண்றாங்கன்னா ஜஸ்ட் இமேஜின் இந்த ஊழல்ல எப்பேற்பட்ட தில்லாலங்கடி வேலைகள்லாம் நடந்திருக்கும். இந்த ஊழலுக்கு எதிராக தமிழக பாஜக சார்பாக நயினார் நாகேந்திரன் தலைமையில மதுரையில கண்டன ஆர்ப்பாட்டம்லாம் நடத்தியிருக்காங்க. நாம இன்னைக்கு இந்த வீடியோல இந்த 150 கோடி ரூபாய் ஊழல் குறித்து தான் பார்க்க போறோம். தெளிவா கொஞ்சம் டெப்தா போய் பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து தமிழக மக்கள் அனுபவிக்காத துயரங்களே இல்ல. இந்த பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள், அடிப்படை தேவைகளை கூட இந்த திமுக அரசு சரிவர செய்யறதே இல்ல. திமுகவின் நிர்வாக சீர்கேடுகள் ஒரு பக்கம் தமிழக மக்களை வாட்டி வதைக்கும் பொழுது, இன்னொரு பக்கம் இந்த ஊழலானது ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்கு. தமிழக அரசுல என்னென்ன துறைகள் இருக்கோ எல்லா துறைகளிலுமே லேயர் பை லேயரா ஊழல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. மதுரை மாநகராட்சியில கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. திட்டமிட்டு கதை கச்சிதமா அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து இந்த ஊழலை பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஊழலானது பொதுவெளிக்கு வந்திருக்கு. இந்த ஊழல் குறித்தான விஷயங்கள் மதுரை மக்களிடையே பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி இருக்கு. மதுரை மாநகராட்சியின் கீழே இருக்கக்கூடிய 100 வார்டுகள்ல வரி மோசடியானது திட்டமிட்டு நடத்தியிருக்காங்க. மக்களினுடைய பொது நிதியை கொள்ளடிச்சிருக்காங்க. திமுக அரசின் கீழே நடக்கக்கூடிய சாதாரண ஊழல் இந்த ஊழல் கிடையாது. பொதுமக்களின் வரியை திருடி மக்களின் நம்பிக்கையை உடைச்சிருக்காங்க. வரி கட்டுகிற மக்களுடைய முதுகுல குத்தி இருக்காங்க. 150 கோடி ரூபாயை ஊழல் பண்ணியிருக்காங்க, திருடி இருக்காங்க. 2022, 2024 இந்த காலகட்டங்கள்ல மக்களிடையே வசூலிக்கப்பட்ட ப்ராப்பர்ட்டி டாக்ஸ் இருக்கு இல்லையா, அதை வேணும் வேணும்னே குறைத்து மதிப்பிட்டு ஒரே மாதிரியான பேட்டர்ன்ல அந்த ஒரு விஷயத்தை செஞ்சு ஊழல் பண்ணியிருக்காங்க. இது ஜஸ்ட் ஆக்சிடென்ட் கிடையாது. எல்லாருமே ஒரே மாதிரியான டாக்ஸ் கட்டுவாங்க அப்படின்றதெல்லாம் கோ இன்சிடென்ட்ஸும் கிடையாது. இது வெல் பிளான்டு ஆர்கனைஸ்டு ஸ்கேம். இந்த நிதி மோசடியால தமிழக அரசுக்கு வருவாய் குறைஞ்சிருக்கு, வருவாய் இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த நிதி மூலமா பொதுமக்களுக்கு செய்ய வேண்டிய சேவைகளும் தடைப்பட்டிருக்கு.
ஒண்ணு இல்லைங்க, இப்போ கார்பரேஷன் நம்ம கிட்ட வரி வாங்குறாங்கன்னா அந்த வரி பணத்தை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க? அந்த கார்பரேஷனுக்கு உட்பட்ட பகுதிகளில் அந்த ஏரியால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான குடிநீர் வசதி, சாலை வசதி, அப்புறம் மின்சார வசதி, இத மாதிரியான அத்தியாவசிய வசதிகளை அந்த வரி பணத்தை மூலியமா தான் அந்த மக்களுக்கு அந்த கார்பரேஷன் பண்ணி கொடுப்பாங்க. பட் இந்த இடத்துல அந்த ஒரு பணத்தை இவங்க கொள்ளடிச்சதுனால, திருடி இருக்கிறதுனால இத மாதிரி மக்களுக்கு செய்ய வேண்டிய அத்தியாவசிய தேவைகள், அடிப்படை தேவைகள் எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கு. அந்த சேவைகள் எதையுமே அவங்களால செய்யவும் முடியறதில்ல. இந்த திட்டமிட்ட ஊழல்ல பல அரசியல்வாதிகளுடைய தலையீடுகள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. இங்க வேலை பார்க்கக்கூடிய computer operators, tax officials, zonal heads, councillors மற்றும் புரோக்கர்ஸ் இவங்க எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒன்னா லிங்கா இருந்திருக்காங்க. இவங்க எல்லாருமே ஒன்னா வேலை பார்த்து இப்பேற்பட்ட ஊழலை பண்ணியிருக்காங்க. இதுல நிறைய பேரு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு நெருங்கிய தொடர்புல இருக்கிறதாவும் சொல்றாங்க. இந்த 150 கோடி ரூபாய் ஊழல்ல ஈடுபட்ட நெட்வொர்க் ரொம்ப பெருசா இருக்கு. இந்த ஊழலானது இப்போ பொதுவெளிக்கு வந்திருக்கு. ஆனாலும் இப்ப வரைக்கும் இந்த விவகாரத்துல வெறும் 8 பேர் மட்டும்தான் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த விவகாரத்துல 55க்கும் மேற்பட்டவர்கள் ஈடுபட்டிருக்கலாம், அவங்க எல்லாருமே இதுல தொடர்புல இருந்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி காவல்துறை வட்டாரங்கள்ல உறுதிப்படுத்தி இருக்காங்க. இந்த 55 பேர் மட்டும் இல்லாம விசாரணையை ஒழுங்கா மேற்கொண்டா இன்னும் ஏகப்பட்ட பேர் இதுல சிக்குவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை அழிக்க பார்த்திருக்காங்க. அதுல பல அரசியல் தலையீடுகளும் இருந்திருக்கு. கமிஷனர் தினேஷ்குமார் இந்த விவகாரம் குறித்து சைபர் கிரைம்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாரு. ஆனாலும் பாத்தீங்கன்னா முக்கியமான டிஜிட்டல் பதிவுகள், டிஜிட்டல் டேட்டாக்கள் இது எல்லாத்தையுமே டிலீட் பண்ணிருக்காங்க. சத்திரப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்ல திமுக எம்எல்ஏவின் தலையீடு கடந்த காலங்கள்ல இருந்த மாதிரியே, கடந்த காலங்கள்ல இருந்த அந்த வழக்குகள் மீது இந்த அரசியல் தலையீடுகள் இருந்த மாதிரியே இந்த வழக்குலையும் அரசியல் தலையீடுகள் இருக்குமோ அப்படின்ற ஒரு அச்சம் மக்களிடத்திலே இருக்கு. இத மாதிரி அரசியல் தலையீடுகள் வழக்குகள்ல இருந்ததுன்னா, இத மாதிரியான முக்கியமான வழக்குகள்ல இருந்ததுன்னா அதை விசாரிக்கிறவங்க நேர்மையா விசாரிப்பாங்களா, விசாரணை நேர்மையா இருக்குமா அப்படின்ற ஒரு சந்தேகம் மக்கள் எழுப்புறாங்க. இத மாதிரி மதுரை கார்பரேஷன்ல வரி பணத்துல ஊழல் நடந்திருக்கிறதுனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு செய்ய வேண்டிய பணிகள், சேவைகள் இது எதுவுமே அவங்களால செய்ய முடியல, எல்லாமே தடைப்பட்டு போயிருக்கு. ஒரு பக்கம் என்னடானா ஊழல், இன்னொரு பக்கம் என்னடானா மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை தேவைகள், அடிப்படை சேவைகள் இது எதுவுமே பூர்த்தி செய்ய முடியல. அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தேவையான அடிப்படை உள்கட்டமைப்புகள் கூட அவங்களால செய்ய முடியல. இது எல்லாமே சேர்த்து அந்த மக்களை கோபமடைய வச்சிருக்கு. மக்கள் இது மாதிரி கடும் கோபத்துல இருக்கிறத பார்த்ததுக்கு அப்புறமா திமுகவின் கூட்டணியில இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் கட்சி CPIM இருக்கு இல்லையா, அவங்க இந்த விவகாரத்துல இறங்கி இந்த ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்திருக்காங்க. வெளிப்படையா ஊழலுக்கு எதிராக எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இந்த ஊழலுக்கு எதிராக பொதுமக்களிடையே பொது பிரச்சாரங்கள் செய்ய போறதாகவும் அதற்கான ஏற்பாடுகளையும் அவங்க செஞ்சுட்டு வராங்க. இவங்க இது மாதிரி பண்றதுனால திமுகவிற்கும் கம்யூனிஸ்ட் கட்சிக்கும் இவங்களுடைய இந்த கூட்டணிக்குள்ள ஒரு பெரிய அதிருப்தியானது ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம பல சான்றுகளை மறைச்சிருக்காங்க, திட்டமிட்டு மறைச்சிருக்காங்க.
இந்த ஊழல் குறித்தான எச்சரிக்கைகள் விடும் பொழுது இத மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி எடுத்து சொல்லும் பொழுது அந்த ஊழல் புகார்களை அவங்க எல்லாருமே புறக்கணிச்சிருக்காங்க. யார் ஊழலுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கணுமோ அவங்களே புறக்கணிச்சிருக்காங்க. ஆணையர் தினேஷ்குமார் தலைமையில வீக்லி ஒரு மீட்டிங் ஆனது நடக்கும். அந்த மீட்டிங்ல இந்த ஊழல் குறித்தான புகார்களை தொடர்ந்து அந்த மக்கள் தெரிவிச்சிருக்காங்க. ஆனாலும் அந்த புகார்களை அவங்க யாருமே சரிவர கண்டுக்கவே இல்லை. புகார்கள் மீது எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இத மாதிரிலாம் இவங்க பண்றதுனால இந்த ஒட்டுமொத்த நிர்வாகமும் வேணும் வேணும்னே இந்த ஒரு விஷயத்தை புறக்கணிக்கிறாங்களோ, இந்த ஊழல் குறித்து நம்ம புகார் கொடுத்தா அதை அவங்க மறைக்கிறாங்களோ, அதை ஏத்துக்க மறுக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தேகம் பொதுமக்களிடத்திலேயே எழுந்திருக்கு. தமிழகத்துல ஏகபோகமா ஊழல் நடந்துட்டு இருக்கு. எப்படி டாஸ்மாக்ல வருஷா வருஷம் வருவாயானது உயர்ந்துகிட்டே போகுதோ அதே மாதிரி இந்த ஊழல்ல வருஷா வருஷம் இல்ல வருஷா வருஷம்லாம் கிடையாது, தினம் தினம் இந்த ஊழலானது செழுமையா வளர்ந்துகிட்டே போயிட்டு இருக்கு. ஆனா மக்களுக்கு செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகள் இது எதையுமே அவங்க செய்யவே இல்லை. திமுக 2021 தேர்தல் காலகட்டங்கள்ல என்ன வாக்குறுதிகள் கொடுத்தாங்க? சிறந்த சாலைகள், வடிகால் அமைப்புகள், சுகாதாரம், இது மாதிரியான விஷயங்களை நாங்க சீரும் சிறப்புமா செய்வோம் தானே சொன்னாங்க. இவங்க கொடுத்த இந்த மாதிரியான வாக்குறுதிகளானது சுற்றுப்புற நகரங்கள்ல, பெரும்பான்மையான பல நகரங்கள்ல ஒன்னுத்தையும் அவங்க நிறைவேற்றவே இல்லை. இதனாலேயே இந்த நிர்வாகத்தின் மீது பொதுமக்கள் கடுமையான கோபத்தோட இருக்காங்க. திராவிட மாடலின் உண்மையான முகம் இதுதானா, இப்படிதான் இருக்குமா, இப்படிதான் செயல்படுமா அப்படின்ற மாதிரியும் மக்கள் கேள்வி கேட்கறாங்க. சமூக நீதி, வெளிப்படைத்தன்மை இதை பத்தி எல்லாம் பேசிட்டு இருந்த திமுக இந்த திராவிட மாடல் இப்படிதான் நடந்துக்குமா அப்படின்ற மாதிரியும் கேட்கறாங்க. சமூக நீதி, சமத்துவம் பேசக்கூடிய இந்த திராவிட மாடலின் ஆட்சியின் கீழே வெறும் 3-3.5 வருஷத்துக்குள்ளேயே இவ்வளவு ஊழல்கள் நடந்திருக்கு. மக்கள் செலுத்தக்கூடிய வரி பணத்தை சுரண்டி தின்னு இருக்காங்க. இப்படி திருடி திங்கிறது தான் திராவிட மாடலா அப்படின்ற மாதிரி நாக்கு புடுங்குற மாதிரியான கேள்விகளை பொதுமக்கள் திமுகவை நோக்கி கேட்கறாங்க. இந்த ஊழல் திருடப்பட்டிருக்கக்கூடிய அவ்வளோ பெரிய அமௌண்ட், இந்த வழக்குல இருக்கக்கூடிய அரசியல் தலையீடு, அரசாங்க ஊழியர்களுடைய தலையீடு, இதனால இந்த ஒரு வழக்கை தமிழக அரசு சரிவர விசாரணை பண்ண மாட்டாங்க. அதனால இந்த ஒரு வழக்கை சிபிஐ விசாரிக்கணும் அப்படின்ற ஒரு குரல் இப்போ எழ ஆரம்பிச்சிருக்கு. வரி செலுத்துவாங்க இல்லையா, அவங்களுடைய பணத்தை திருடி இருக்காங்க. அதனால வரி செலுத்துவோரின் ஒவ்வொரு ரூபாயும் கணக்குல வரதை உறுதி பண்றதுக்காகவும் அந்த நம்பிக்கையை பொதுமக்கள் கிட்ட பெறுவதற்காகவும் சிபிஐ மாதிரியான உயர்மட்ட விசாரணையானது இந்த வழக்குல தேவை அப்படின்ற மாதிரி பொதுமக்கள் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல சிபிஐயால மட்டும்தான் நேர்மையா விசாரிக்க முடியும். சிபிஐ விசாரணை மட்டும்தான் ஒரே தீர்வு. நாம எல்லாருமே சும்மா உட்கார்ந்துட்டு இருந்தோம்னா ஒருத்தருக்கும் ஒரு துளி ரூபாய் கூட பிரயோஜனமே கிடையாது. இவங்க எல்லாருமே பொது நிதியை திருடி இருக்காங்க. அந்த மக்களின் நம்பிக்கையை மீண்டும் பெறணும்னா சிபிஐ விசாரணையானது கண்டிப்பா தேவை. அது மட்டும்தான் ஒரே வழி. அதுதான் ஜனநாயகத்தை மீட்டெடுக்கும் அப்படின்ற மாதிரியும் இவங்க எல்லாருமே சொல்றாங்க. இந்த ஊழலுக்கு எதிராக 150 கோடி ரூபாய் ஊழலுக்கு எதிராக தமிழக பாஜக தலைமையில ஒரு கண்டன ஆர்ப்பாட்டமானது நடந்திருக்கு. தமிழக பாஜக தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் மற்றும் தமிழக பாஜக இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள் அந்த கண்டன ஆர்ப்பாட்டத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. அவங்க பொதுமக்களை சந்திச்சு பொதுமக்கள் கிட்ட இந்த ஊழல் குறித்தான விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இருக்காங்க. திமுக ஆட்சியின் கீழே நடக்கக்கூடிய அவலங்களை குறித்து இவங்க எல்லாருமே எடுத்து சொல்லியிருக்காங்க, மக்களுக்கு தெரியப்படுத்தி இருக்காங்க. Madurai Corporation கீழே நடந்த இந்த ஒரு பெரிய ஊழலானது இப்ப மிகப்பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. பெரிய அளவுல சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. முக்கியமா மதுரையில அங்களுடைய மக்கள் இந்த ஒரு விஷயத்தை தொடர்ந்து பரவலா பேசிட்டு வராங்க. இந்த ஊழல் விவகாரத்தை தமிழக அரசு எப்படி கையாள போறாங்க, இதுல சம்பந்தப்பட்டிருக்கக்கூடிய திமுக நிர்வாகிகள் மீது எப்படி இந்த திராவிட மாடல் அரசு நடவடிக்கை எடுக்க போறாங்க அப்படின்றத நாம பொறுமையா பொறுத்திருந்து பார்க்கலாம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.